ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Moonstyle boutique. இன்றைக்கி நம்ம சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல்ன்றது செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோஸு என் கிவ்அவே வின்னரும் அனௌன்ஸ் பண்ணும், அது உங்களுக்கு அப்டேட் ஆகும். நம்ம கிவ்அவே வின்னருக்கு நீங்கள் யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணால் அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணிருக்கணும், லைக் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிருக்கணும். அதில் எந்த கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டும் போகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு முல்லை ஹாரம் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரியே அதோட உங்களுக்கு இம்பேக்ட் தான் சொல்லலாம். பட் உண்மையாலுமே நீங்கள் சொன்னால் மட்டும் தான் தெரியும், அந்த அளவுக்கு ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. இது குட்டி நெக்லஸ்ஸு. உங்களுக்கு லென்த் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பேக் செயினும் உங்களுக்கு அட்டாச் பண்ணியே கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப அழகாக, அதாவது இது மட்டும் கூட போட்டுக்கலாம், சிம்பிளாக வேணும் அப்படின்னா இது மட்டும் கூட போட்டுக்கலாம். பட் பார்ட்டி வேர் இருக்குன்னும் போது வித் இந்த லாங் ஹாரமோடு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. ஈவன் நீங்கள் ஃபோனில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது இன்னும் அழகாகவே இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு. வித் ஷைன் ஃபினிஷிங்காக இருக்காது, அதாவது மேட் ஃபினிஷிங் இருக்காது உங்களுக்கு. The same time oranges yellow அது போலாம் இருக்காது. ரியல் கோல்டு அதே மாதிரியே தான் உங்களுக்கு இருக்கும். நல்லா 32 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அட்ஜஸ்ட்மெண்ட் வருது, பேக் செயினும் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு லென்த்தஸ் கவலைப்படவே வேண்டாம், எந்த லென்த்தஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கு மேட்சிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஜிம்கா மாடல் தான். நல்ல பிக்கர் சைஸில் இருக்கும் இந்த ஜிம்கா. கேரளா பேட்டர்ன் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் அதே உங்களுக்கு ஃபார்மிங் தான், 1 கிராம் ஃபார்மிங்கில் தான் இருக்கும். ரொம்ப அழகாக ரியல் கோல்டு மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இல்லை இது கோல்டு இல்லைன்னு சொன்னால் மட்டும் தான் தெரியும். அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க் கொடுக்கும். கஸ்டமரோட நிறைய ஃபீட்பேக் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு, அதாவது ஜிம்கி மட்டும் தனியாக வேணுனாலும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காம்போவில் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். இந்த நெக்லஸ்ஸு, ஹாரம், இந்த இயரிங் ஆஸ்லஸ், அதுக்கு மேட்சிங்கான 2 4 பேங்கிள் ஆக்சுவலாக ரொம்ப அழகாக ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சேம் திங் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இது ஸ்டோன் கிடையாது, பட் கோல்டோட ஃபினிஷிங் அந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரியல் கோல்டு வச்சிருக்கீங்க, கோல்டு பேங்கிள்ஸ் வச்சிருக்கீங்கன்னா கூட அதை கூட மேட்ச் மிக்ஸ் பண்ணி போட்டால் கூட உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் மூவிங். ஆல்ரெடி நம்ம ரீல்ஸில் போட்டிருப்போம். கஸ்டமர்கிட்ட நல்லா ஃபீட்பேக் இருந்துச்சு. இப்போ லாங் வீடியோவிலும் போடுறோம். ஸோ இது உங்களுக்கு வேணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2350 உங்களுக்கு வரும். 2350 free shipping all over India. So உங்களுக்கு இந்த செட்டு வேணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் நம்மக்கிட்ட கிடையாது. ஸோ உங்களுக்கு சேம் டே டிஸ்பேச் மேக்ஸிமம் வந்துடும். உங்களுக்கு ஈவினிங் 6 o'clock உள்ளே பே பண்ணிட்டீங்கன்னா சேம் டே டிஸ்பேச்சும் பண்ணிவிடுவோம் நம்மளுக்கு. இது உங்களுக்கு வேணுமா வித் ப்ரைஸோடய ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சூப்பர் டூப்பரான நம்ம ஆல்வேஸ் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஆன்லைனில் எந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் தான் இருக்குது. உங்களுக்கு மல்டி கலர் இருக்குது. உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி தான் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஒரு ஹார்டின் பேட்டர்னில் ஃபுல் லாங் செயின் உங்களுக்கு வித் உங்களுக்கு பேக் செயினவே கொடுத்துருப்பாங்க. மெயின் பார்த்தீங்கன்னா இதோட ஃபினிஷிங் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ரியல் கோல்டு மாதிரி இருக்குது. இதில் நிறைய மாடல் இருக்குது. ஆக்சுவலாக இதிலே டூப்ளிகேட் இருக்குது, அதாவது செகண்ட் குவாலிட்டி இருக்குது. நார்மலாக அது வந்து கிட்டத்தட்ட 1000 ருபீஸ் கிட்ட வரும் உங்களுக்கு. அது வந்து மேட் ஃபினிஷிங்கு, குவாலிட்டி வந்து செகண்ட் குவாலிட்டி தான். ஏன்னா நான் ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்சஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். நம்மளோட மேக்ஸிமம் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். Because நம்ம எடுக்கிற ஜுவல்லரி நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 or 2 years வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணுவோம். ஸோ குவாலிட்டி ஒன்ஸ் நல்லா நம்ம பே பண்ணிட்டு வாங்கிட்டோம்னா வச்சு வச்சு யூஸ் பண்ணிக்கிறது நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு 300, 400, 500 அது மாதிரி நார்மல் குவாலிட்டி வாங்கி அது ஃபினிஷிங்கும் நல்லா இருக்காது, பார்க்கும்போது தெரியும் அது ஆர்டிஃபிஷியல்னு சொல்லிட்டு. அதோட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒரு பொருள் வாங்கினாலும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கானது தான் உங்களுக்கு. அது லாங் ஹாரமு, அதில் உங்களுக்கு குட்டி ஒரு அழகான ஒரு நெக்லஸ்ஸு அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு இயரிங்கும் இருக்குது. ஸோ இந்த பண்டனுக்கு மேட்சிங்காக அதோட இயரிங் உள்ளவங்க நல்லா லாங் இயரிங் இருக்குது உங்களுக்கு. ரொம்ப அழகான மல்டி கலர். நீங்கள் எந்த மாதிரி சாரீஸ் யூஸ் பண்ணாலுமே அந்தளவுக்கு மேட்சிங் ஆகிறதுனால தான் உங்களுக்கு மல்டி கலர் ரொம்ப அழகாகவே இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பேங்கிள்ஸும் நம்ம ஆட் பண்ணலாம். ஆக்சுவலாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னும் போது இது மட்டும் இருந்தாலே போதும் இல்லையா? அந்த மாதிரியானது காம்போ தான் உங்களுக்கு. ஒரு பிரைடல் கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு. பேங்கிள்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனாமல் மிக்ஸ்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி காமிச்சதில் வந்து எனாமல் இருக்காது. இதில் நம்மளுக்கு ஆல்ரெடி கலர்ஸஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு எனாமல் கொடுத்துருக்கோம். இது ஃபார்மிங் மாடல் தான். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2350 வரும். 2350 all over India free shipping வரும் உங்களுக்கு. ஸோ இது உங்களுக்கு வேணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு WhatsApp பண்ணிக்கோங்க. WhatsAppலேயே எனக்கு இல்லை இந்த பிக் எனக்கு கொஞ்சம் ரியலாக பார்க்கணும், எனக்கு பிக் கொஞ்சம் அனுப்புறீங்களா, பிக்சர் அனுப்புங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். ஏன்னா நம்மளோடது எல்லாமே நம்மளோட ஹோம் ஸ்டாக்ஸ் தான். ஸோ அதனால் என் மிடில் யாருமே கிடையாது. ஸோ நம்மளோட நீங்கள் டிஸ்பேச் பண்ண ஃபோட்டோஸும் நான் அனுப்புவேன். அஸ் வெல் ட்ராக்கிங் சென்ட் பண்ண உடனே உங்களுக்கு அனுப்புவேன். எங்களுக்கு ரியல் பிக் வேணும்னாலும் நம்ம அனுப்பலாம். ஸோ இதோட ப்ரைஸு 2350. உங்களுக்கு வேணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு WhatsApp பண்ணி Order பண்ணிக்கோங்க. All over India free shipping and main thing online payment மட்டும் தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. And next collections and next super super சூப்பரான ஆக்சுவலாக இது நான் இது ஒரு கஸ்டமருக்காக தான் வர வச்சேன். Because அவங்க கேட்டிருந்தாங்க காசு மாலையில் லக்ஷ்மியோட ப்ரீமியம் குவாலிட்டி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வர வச்சது. பட் அவங்களுக்கு வாங்கிட்டு இருக்கிற ரிவ்யூ சூப்பராக கொடுத்தாங்க. நான் அதுக்காக அகெயின் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா குட்டி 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 குட்டியாக லக்ஷ்மி இருப்பாங்க, ரொம்ப அழகாக. அதாவது ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரி தான் கொடுத்துருக்கோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா லாங்காகவே கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் இது மட்டும் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட பார்ட்டிஸ் போகும்போது நல்லா உங்களுக்கு அந்த ஷார்ட்டோடவும் போட்டுக்கலாம். ரொம்ப அழகான ஹாரம் உங்களுக்கு இது. அண்ட் அதுக்கே மேட்சிங் பார்த்தீங்கன்னா அதோட குட்டி ஒரு லக்ஷ்மியோட நெக்லஸ். ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி மாடல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி குவாலிட்டி நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது லக்ஷ்மியோடது தான் உங்களுக்கு வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் மேட்சிங் உங்களுக்கு ஒரு ஜிம்காவும் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சேம் திங் அதில் இருக்கிற ஒரு லிப் டிசைன்ஸோட வர்ற மாதிரி வர்ற ஒரு ஜிம்கா உங்களுக்கு வரும்.
இந்த ஜிம்கா உங்களுக்கு காம்போ வரும். ஏன்னா அதில் ரொம்ப அழகாக ஒரு கிராண்ட் லுக்குக்காக உங்களுக்கு இந்த பேங்கிள்ஸும் இந்த காம்போ வந்துடும். 4 பேங்கிள்ஸ் இருக்கிறது உங்களுக்கு இந்த காம்போ வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் இந்த பியூட்டிஃபுல்லான காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். 2500 ஃப்ரீ ஷிப்பிங் வரும் ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு. மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட குவாலிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் லைக் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஸோ அந்த ஃபினிஷிங் உங்களுக்கு காம்ப்ரமைஸே கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரியல் பிக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம். இதுக்கு மேட்சிங் உங்களுக்கு ரிங்கு வேணும், இல்லை இது கூட உங்களுக்கு மாட்டல் வேணும், வேறு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அது தனியாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா நம்ம தனியாகவும் நம்ம அனுப்பலாம். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு அழகான ஒரு காம்போ தான் உங்களுக்கு இது. அதாவது டெம்பிள் ஜுவல்லரி மாதிரி உங்களுக்கு இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருமானோட நாமம் இருக்கும். ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி தான் உங்களுக்கு இது. ஃபினிஷிங்லாம் உங்களுக்கு மேட்டாக ஆரஞ்சாக எல்லோஷாக இருக்கும். அது ரொம்ப அழகான இந்த ஸ்டட்டு வித் சோக்கர் வரும் உங்களுக்கு. இது மல்டி கலரில் தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அதிலே பார்த்தீங்கன்னா அதோட லாங் ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு பெருமாள் கூட லக்ஷ்மியோடது கமெண்ட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. பேர்ல் செட் ஆக்சுவலாக இந்த பேர்ல் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் ஐட்டம்ஸ் தான் உங்களுக்கு. கீழே கொட்டாது, நல்லா இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். லக்ஷ்மி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக ப்ரீமியம் கொடுத்துருப்பாங்க. அண்ட் மெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்கும், அது தத்ரூபமாகவே இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஜிம்காவும் உங்களுக்கு ஒரு பிகாக்கில் ஜிம்காவும் கொடுத்துருப்போம். ஸோ இந்த காம்போ பார்த்தீங்கன்னா, இந்த காம்போ வந்து 1350 ஃப்ரீ ஷிப்பிங் வரும் all over India. 1350 free shipping வரும் all over India. Limited stocks மட்டும்தான் இது அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அண்ட் பியூட்டிஃபுல்லான நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் நெக்ஸ்ட் நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.